ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் சாப்டரில் அளவீட்டியல் வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம அடிப்படை அளவுகளின் அளவீட்டியல் இந்த டாபிக் பார்க்க போகிறோம். முதல்ல நீளத்தை அளவிடுதல். நீளம் அப்படின்னா என்ன? நீளம் அப்படிங்கிறது ஒரு இயற்பியல் அளவீடு. இயற்பியல் அளவீடு, சரியா? இந்த நீளத்தோட எஸ்ஐ யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர். சரியாப்பா? நீளம் அப்படிங்கிறது ஒரு இயற்பியல் அளவீடு. நீளத்தோட எஸ்ஐ யூனிட் மீட்டர் தான். ஒரு பென்சிலோட லென்த், இல்லை நம்ம ஹேரோட திக்னஸ், பூமிக்கும் நிலாவுக்கும் இடையில இருக்கிற தூரம், இல்லைனா ரெண்டு அணுக்களுக்கு இடையில இருக்கிற தூரம் அப்படின்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் மீட்டர் அப்படிங்கிற ஸ்டாண்டர்ட் யூனிட் கூட தான் நம்ம கம்பேர் பண்ணுவோம். சரியா? இங்கே நான் எழுதியிருக்கிற இந்த அளவீடுகளை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அளவீடுகள் வந்து அடிக்கடி கேள்விகளை கேட்பாங்க. நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், போர்டு எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த அளவீடுகள் வந்து அடிக்கடி கேட்பாங்க. அதனால இந்த அளவீடுகள் மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது வந்து நம்மளால் 10⁻⁵ மீட்டர்லேருந்து 10⁴ மீட்டர் வரைக்கும் இருக்கிற நீளத்தை நேரடியாகவே அளக்க முடியும். சரியா? அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மீட்டர் ஸ்கேல் இருக்குல்ல, மீட்டர் ஸ்கேல் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல கோடு போடுறதுக்கு, அந்த மீட்டர் ஸ்கேலை யூஸ் பண்ணி நம்மளால் 10⁻³ மீட்டர் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ண முடியும். சரியா? 10⁻³லேருந்து 1 மீட்டர் வரைக்கும். சரியா? 1 மீட்டர் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை நம்மளால் நார்மல் மீட்டர் ஸ்கேலை வச்சு என்ன பண்ண முடியும்? அளக்க முடியும். சரியா? அடுத்தது இன்னொன்று இருக்குது, உங்கள் புக்கில் கொடுத்துருப்பாங்க, வெர்னியர் கேலிப்பர். அதாவது வெர்னியர் அளவி அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதான். சரியாப்பா? வெர்னியர் அளவி இதை வச்சு 10⁻⁴ மீட்டர் வரைக்கும் அக்யூரேட்டாக நம்மளால் டிஸ்டன்ஸை மெஷர் பண்ண முடியும். சரியா? அடுத்தது திருகளவி, ஸ்க்ரூ கேஜ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சரியா? ஸ்க்ரூ கேஜ் இது உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் வரும். சரியாப்பா? இந்த ஸ்க்ரூ கேஜை யூஸ் பண்ணி நம்மளால் 10⁻⁵ மீட்டர் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை அக்யூரேட்டாக மெஷர் பண்ண முடியும். ஓகேவா? 10⁻⁴னா தெரியுதுல்ல, அதாவது 0.0001 மீட்டர். இவ்வளோ சின்ன டிஸ்டன்ஸை மெஷர் பண்ண முடியும். -5னா என்னது? 0.00001 மீட்டர். இவ்வளோ சின்ன டிஸ்டன்ஸையும் நம்மளால் மெஷர் பண்ண முடியும். சரியா? அதான் சொன்னேன், 10⁻⁵ மீட்டர்லேருந்து 10⁴ மீட்டர் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை நம்மளால் நேரடியாகவே அளக்க முடியும். இதுவே அணு இருக்குல்ல, ஆட்டம், அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்டம்.
அணு. அதுக்கப்புறம் வானியல் தொலைவுகள், ஆஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதாவது நிலாவுக்கும் பூமிக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ், இதை எல்லாத்தையும் நம்மளால் நேரடியாக அளக்க முடியாது. அதுக்கு வேறு சில மெத்தட்ஸ் இருக்குது. ரேடார் முறை உங்கள் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ரேடார் முறை, அதுக்கப்புறம் பேரலக்ஸ் மெத்தட், இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம அதை கண்டுபிடிப்போம். சரியா? அணுக்களுக்கும் அதுக்கப்புறம் நிலாக்கும் பூமிக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா ரேடார் முறை, பேரலக்ஸ் மெத்தட், இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணி கண்டுபிடிப்போம். சரியா? அடுத்தது சிறிய நீளத்தை அளவிடும் முறைகள். அதாவது மீட்டர் ஸ்கேலை வச்சு நம்மளுக்கு அளக்கிற முறை நம்மளுக்கே தெரியும், ஈஸியாக அளந்துருவோம். பட் திருகு அளவி, வெர்னியர் அளவி இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதை யூஸ் பண்ணி எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல, அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வெர்னியர் அளவி. இந்த வெர்னியர் அளவி அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளோட லென்த்தை ரொம்ப அக்யூரேட்டாக மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். சரியா? நார்மலாக ஒரு ஸ்கேலை வச்சு நம்மளால் மில்லிமீட்டர் வரைக்கும் தான் மெஷர் பண்ண முடியும், கரெக்டாக? அதுவே வெர்னியர் கேலிப்பர், வெர்னியர் அளவியை வச்சு 10⁻⁴ மீட்டர் வரைக்கும் நம்மளால் அக்யூரேட்டாக மெஷர் பண்ண முடியும். அதுக்கு தான் வெர்னியர் அளவி. சரியா? இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஏன்னா இது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் வரும் அண்ட் சம்டைம்ஸ் போர்டு எக்ஸாமில் கேட்பாங்க. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், நீட் எக்ஸாமில் இந்த வெர்னியர் கேலிப்பர், ஸ்க்ரூ கேஜை வச்சு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. வருஷா வருஷம் கொஷின் கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகே. இந்த வெர்னியர் அளவில் ரெண்டு பகுதிகள் இருக்குன்னு சொன்னேன்ல, ஒன்று முதன்மை அளவுகோல், மெயின் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வெர்னியர் அளவுகோல், வெர்னியர் அளவுகோல். இதோட இமேஜ் இப்போ நான் கொடுக்குறேன். இந்த பிக்சரில் உங்களுக்கு தெரியுதாப்பா? இதுதான் வந்து வெர்னியர் அளவி, வெர்னியர் கேலிப்பர். சரியா? இதில் உங்களுக்கு பார்க்க முடியுதா? மெயின் ஸ்கேல், அதாவது முதன்மை அளவுகோல், வெர்னியர் அளவுகோல். முதன்மை அளவுகோலை மெயின் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம், வெர்னியர் அளவுகோலை வெர்னியர் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதில் முதன்மை அளவுகோல் இருக்குல்ல, மெயின் ஸ்கேல், அது நார்மல் ஸ்கேல் மாதிரி மில்லிமீட்டரில் இருக்கும். ஆனால் அந்த வெர்னியர் ஸ்கேல் இருக்குல்ல, உங்களுக்கு பார்த்தா தெரியுதாப்பா? இந்த வெர்னியர் ஸ்கேல் வந்து மெயின் ஸ்கேலுக்கு மேலே நகரக்கூடிய ஒரு சின்ன ஸ்கேல். சரியா? இதில் இருக்க டிவிஷன்ஸ் மெயின் ஸ்கேலை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த வித்தியாசத்தை யூஸ் பண்ணி நம்ம அக்யூரேட்டாக மெஷர் பண்ணிடலாம். தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் வேணால் அந்த பிக்சரை வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க, ஸோ that உங்களோட ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெர்னியர் அளவில், வெர்னியர் கேலிப்பரில் ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு தெரியணும். ஒன்று மீச்சிற்றளவு, இன்னொன்று சுழிப்பிழை. மீச்சிற்றளவு அப்படின்னா லீஸ்ட் கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. லீஸ்ட் கவுண்ட் அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டால் அளக்கக்கூடிய ரொம்ப சின்ன அளவு. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மீட்டர் ஸ்கேல் இருக்குது தெரியுமா, நம்ம யூஸ் பண்ணுற மீட்டர் ஸ்கேல், அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட மீச்சிற்றளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மில்லிமீட்டர். அதாவது அந்த ஸ்கேலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 0லேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்படி சின்ன சின்ன கோடு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன கோடு இருக்கும். அடுத்தது 1, அடுத்து இந்த மாதிரி மறுபடியும் கோடு வந்து 2 இந்த மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இந்த சின்ன சின்ன கோடு இருக்குது தெரியுதாப்பா? இதுதான் வந்து மில்லிமீட்டரை குறிக்குது. புரியுதா? இதை இப்போது ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளோட அளவு வந்து இங்கே இந்த இடத்துல மேட்ச் ஆகுது, சரியா? இந்த கோடுக்கு நேராக மேட்ச் ஆகுது அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? 0.1 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டாக? இதை எப்படி சொல்கிறதுக்கு பதிலாக 1 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 1 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு 0.1 சென்டிமீட்டர், சரியா? அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளோட நார்மல் மீட்டர் ஸ்கேலை வச்சு 1 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கிற சின்ன அளவை அக்யூரேட்டாக மெஷர் பண்ண முடியும். புரியுதா? அப்போ மீட்டர் ஸ்கேலோட எல்சி, அதாவது மீச்சிற்றளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மில்லிமீட்டர், சரியா? இதுதான் வந்து என்னது? மீச்சிற்றளவு. புரியுதா? ஓகே. வெர்னியர் கேலிப்பர், அதாவது வெர்னியர் அளவு இருக்குல்ல, வெர்னியர் அளவி, இதோட மீச்சிற்றளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.1 மில்லிமீட்டர். இப்போ உங்களுக்கு புரியுதா? மீட்டர் ஸ்கேல் வந்து 1 மில்லிமீட்டர் தான், பட் வெர்னியர் அளவி வந்து 0.1 மில்லிமீட்டர். 1 மில்லிமீட்டரை விட 0.1 மில்லிமீட்டர் சின்ன அளவு தானே? அப்போது நம்ம வெர்னியர் ஸ்கேலை வச்சு மீட்டர் ஸ்கேலை விட, வெர்னியர் அளவியை வச்சு மீட்டர் ஸ்கேலை விட கம்மியான அளவு 0.1 மில்லிமீட்டர் வரைக்கும் நம்மளால் அளக்க முடியும். புரியுதாப்பா? இதுதான் வந்து என்னது? மீச்சிற்றளவு. இந்த வெர்னியர் கேலிப்பரில் மீச்சிற்றளவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, சரியா? எல்சி லீஸ்ட் கவுண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Equal to 1 MSD minus 1 VSD, அதாவது 1 main scale division minus 1 vernier scale division, சரியா? இதுதான் லீஸ்ட் கவுண்டோட ஃபார்முலா. வெர்னியர் கேலிப்பரோட லீஸ்ட் கவுண்ட் ஃபார்முலா இதுதான், சரியாப்பா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களோட ப்ராக்டிக்கலில் கண்டிப்பாக வரும். அண்ட் நீட் எக்ஸாம்லேயும் இதை பேஸ் பண்ணி நிறைய கொஷின் வரும். ஓகே, அடுத்தது வந்து சுழிப்பிழை. சுழிப்பிழை ஜீரோ எரர் அப்படின்னு சொல்லுவோம். ஜீரோ எரர், சரியா? சுழிப்பிழை அப்படின்னா நம்ம வெர்னியர் கேலிப்பரை வச்சு ஏதாவது ஒரு பொருளோட அளவை மெஷர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெர்னியர் கேலிப்பரில் இருக்கிற வெர்னியர் ஸ்கேல், மெயின் ஸ்கேல் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த வெர்னியர் ஸ்கேலோட ஜீரோ மெயின் ஸ்கேலோட ஜீரோ கூட மேட்ச் ஆகுதா, பொருந்துதா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு ஜீரோவும் இப்படி மேட்ச் ஆகிருக்கும், இந்த ஜீரோ இந்த ஜீரோ, புரியுதா? இப்படி மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி ஆகலை அப்படின்னா நம்ம பண்ணுற மெஷர்மெண்ட்டில் எரர் வந்துடும், பிழை வந்துடும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்? சுழி பிழை அப்படின்னு சொல்கிறோம், சரியாப்பா? அண்ட் இது உங்களுக்கு புரியுதா? 1 main scale division, 1 vernier scale division. நம்ம மெயின் ஸ்கேல் வெர்னியர் ஸ்கேல் பார்த்தோம்ல, அந்த மெயின் ஸ்கேலோட டிவிஷன் மைனஸ் வெர்னியர் ஸ்கேலோட டிவிஷன், சரியாப்பா?
இந்த வெர்னியர் கேலிப்பரில் நம்மளுக்கு ரெண்டு ஃபார்முலா தெரியணும். ஒன்று கண்டறிந்த அளவு, இன்னொன்று உண்மையான அளவு. கண்டறிந்த அளவு அப்படின்னா நாம் மெஷர் பண்ணுற அளவு, சரியா? முதன்மை அளவுகோல் அளவீடு ப்ளஸ் வெர்னியர் பொருந்தும் பிரிவு இன்ட்டு மீச்சிற்றளவு. இது கண்டறிந்த அளவு ஃபார்முலா. அடுத்து உண்மையான அளவு. எதுக்கு ரெண்டு அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மெஷர் பண்ணும்போது ஏதாவது எரர் பண்ணிடுறோம், அந்த ஜீரோவை பொருத்தாமல் மெஷர் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு சுழி பிழைன்னு சொன்னால ஜீரோ எரர் அது வந்துடும், கரெக்டாக? அப்போ நம்மளுக்கு உண்மையான அளவு தெரியணும்ல, அந்த உண்மையான அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கிற அளவு, கண்டறிந்த அளவு ப்ளஸ் ஆர் மைனஸ் சுழி திருத்தம். நம்ம என்ன சுழிப்பிழை ஏற்படுத்தியிருக்கோமோ, என்ன ஜீரோ எரர் ஏற்படுத்தியிருக்கோமோ அதை ஆட் ஆர் சப்ட்ராக்ட் பண்ணி உண்மையான அளவை கண்டுபிடிச்சிருவாங்க. புரியுதா? அடுத்தது திருகளவி, ஸ்க்ரூ கேஜ். இந்த திருகளவி வந்து வெர்னியர் கேலிப்பரை விட இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திருகளவியோட லீஸ்ட் கவுண்ட், அதாவது மீச்சிற்றளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.01 மில்லிமீட்டர். எவ்வளோ ப்ரிசைஸாக இருக்குன்னு புரியுதா? அதாவது மீட்டர் ஸ்கேலுக்கு 1 மில்லிமீட்டர், வெர்னியர் கேலிப்பருக்கு என்ன சொன்னோம் 0.1 மில்லிமீட்டர். இதுவே ஸ்க்ரூ கேஜ் திருகளவிக்கு வந்து 0.01 மில்லிமீட்டர். புரியுதா? அப்போ ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளால் மெஷர் பண்ண முடியும். புரியுதா அப்போ உங்களுக்கு? இந்த திருகளவிலையும் ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று வட்ட அளவுகோல் சர்க்குலர் ஸ்கேல், ரெண்டாவது முதன்மை அளவுகோல் மெயின் ஸ்கேல். ஸோ இந்த திருகளவியோட லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா திருகின் விட்டம் பிட்ச் அப்படின்னு சொல்லுவோம், டிவைடட் பை வட்டத்தலையில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை. சரியா? இதுதான் லீஸ்ட் கவுண்ட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா ஃபார் ஸ்க்ரூ கேஜ் திருகளவி. இந்த திருகளவிக்கும் மீச்சிற்றளவு சுழிப்பிழை ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். மீச்சிற்றளவு நம்மளுக்கு தெரியும், பட் ஜீரோ எரர் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் பாருங்கள். இப்போ இந்த இமேஜில் உங்களுக்கு பார்ட்ஸ்லாம் தெரியுதா? சர்க்குலர் ஸ்கேல், மெயின் ஸ்கேல்லாம் தெரியுதாப்பா? ஓகே. இந்த சர்க்குலர் ஸ்கேலோட ஜீரோ மெயின் ஸ்கேலோட டேட்டம் லைன், அதாவது மைய கோடோட பொருந்துதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பொருந்தலை அப்படின்னா ஜீரோ எரர் வந்துடும். சரியாப்பா? திருகளவிலையும் உங்களுக்கு கண்டறிந்த அளவு உண்மையான அளவு ஃபார்முலா இருக்குது. கண்டறிந்த அளவு ஃபார்முலா பிட்ச் அளவுகோல் அளவீடு ப்ளஸ் வட்ட அளவுகோல் அளவீடு இன்ட்டு மீச்சிற்றளவு. உண்மையான அளவு கண்டறிந்த அளவு ப்ளஸ் ஆர் மைனஸ் சுழி திருத்தம். சரியாப்பா? உங்களுக்கு புக்கில் ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்கறதுனால தான் நானும் ஷார்ட்டாக நடத்துகிறேன். ஒருவேளை உங்களுக்கு நல்லா டீட்டெயில் லெக்சர் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் டீட்டெயிலாக டீச் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரியாப்பா?